Hello TV நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்களில் இன்னைக்கு வந்து காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியாக வர சிம்ம ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசியில் மகம் 1லேருந்து 4, பூரம் 1லேருந்து 4, உத்திரம் 1 ஆகிய 9 பாதங்களும் அடங்கியிருக்கு. மகத்துக்கு வந்து கேது ஆதிபத்தியம் பெற்றிருக்கு. பூர நட்சத்திரம் சுக்கிரன் ஆதிபத்தியம் பெற்றோம், உத்திரம் பெற்றோம், சூரியன் ஆதிபத்தியம் பெற்றோம் இருக்கு. இந்த எல்லா நட்சத்திரமும் சேர்ந்து இணைந்து தான் சிம்ம ராசி சூரியன் ஆதிபத்தியம் பெற்று விளங்குது. காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா சிம்மத்திற்கும் கடகத்திற்கும் மட்டும்தான் ஒரே ஒரு வீடு இருக்கும். மற்ற எல்லாருக்குமே உதாரணத்துக்கு ரிஷபம் துலாத்திற்கு 2 ஆதிபத்தியம் வீடுகள், ஆனால் சுக்கிரன் ஆதிபத்தியம் பெற்றிருக்கும். மேஷ விருச்சிகம் 2 வீடுகளாக இருந்தாலும் செவ்வாயோட ஆதிபத்தியம் இருக்கும். ஆனால் வந்து கடகத்துக்கு மட்டும்தான் ஒரே ராசி அதிபதி சந்திரனும் சிம்மத்துக்கு சூரியனும் ஆதிபத்தியம் பெற்று விளங்கும். அதனால்தான் இவங்களுக்கு வந்து தனி ஒரு மரியாதை இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் மிக்கவர்கள், சிறிய மனக்கசப்பு கூட தாங்க மாட்டாங்க. சூரியன் தான் வந்து இருக்கிறவங்களே கிரகங்களோட அதிபதி, கிரகங்களோட தலைவர்னு சொல்லலாம். சூரியன் வந்து ஒளிக்கு அதிபதி. ஒளி இல்லைன்னா உலகமே இல்லை. அப்போ எல்லாருக்குமே வந்து படி அளக்கிறது வந்து சூரியன் தான் அப்படின்னு சொல்ல முடியும். சிம்மராசிக்காரர்கள் அதனால தான் தனித்துவம் பெற்று விளங்குறாங்க. அகன்ற தோள்களையும் அதிகாரம் இடுக்கமான பார்வையும் கம்பீரமான தோற்றத்தையும் ஜனாதிபதி, கவர்னர், பிரதிநிதிகள் இந்த அம்சத்தை கொண்டு விளங்குவாங்க. தேச தலைவர்கள், நாட்டின் முக்கிய தலைவர்கள், அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க மாளிகைகள், தங்க நாணயம், அச்சிடும் இடங்கள், பஞ்சலோகம், கோதுமை, மிளகு, பால் போன்ற இதெல்லாம் வந்து சூரியனோட ஆதிபத்தியம் பெற்று தான் விளங்குது. நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் இதயம், இரத்த ஓட்டம், நாளங்கள், முதுகெலும்பு, நரம்புகள், தலை போன்றது எல்லாமே சூரியனோட ஆதிபத்தியம் பெற்று தான் விளங்குது. அப்போது சிம்ம ராசி சூரியன் வந்து பாதிக்கப்பட்டிருந்ததுதான் நம்ம ஜாதகத்தில் அதுக்கேற்ற பலன்கள் தான் வந்து பெற முடியும். விடாமுயற்சி, அரசு ஆதரவு, பெருந்தன்மை, உஷ்ணம் போன்றதெல்லாம் வந்து நம்ம சிம்மராசியோட தன்மை. இவங்களுக்கு மன உறுதி இருக்கும், திடமான முடிவெடுப்பாங்க, புகழ், தைரியம் எல்லாமே இயற்கையாகவே இருக்கும், ஊக்கம் இருக்கும், பேச்சாற்றல் இருக்கும், கம்பீரம் இருக்கும்.
தனக்குன்னு தனி வழியில போவாங்க, யாரோடையுமே சேர மாட்டாங்க. பிறர் தன்னை வணங்க வேண்டும் என்ற எண்ணமும் கொண்டவர்கள். வாக்கு சாதுரியம், கடின உழைப்பு, மனோபலம் கொண்டவர்கள். அனைவராலும் விரும்பப்படுபவர்கள். தன்னை எதிர்க்கும் எதிரிகளை நல்ல நேரம் பார்த்துருப்பாங்க. சிங்கம் அப்படிதானே பதுங்கி பாயும், அந்த மாதிரி தான் வந்து சிம்மராசிகளும் நல்ல நேரம் பார்த்துருப்பாங்க. எதிரிகளை வெற்றி கொள்வார்கள். நல்ல ஆற்றல் மிக்கவர்கள். உறவினர்களையும் தன்னை நம்பியவர்களையும் காப்பாற்றும் தயால சிந்தனை இருக்கும், முன்கோபம் இருக்கும். பொதுமக்கள்கிட்ட வந்து மதிப்பும் மரியாதையும் பெற்றிருப்பாங்க. குரோதி தமிழ் ஆண்டில் சித்திரை 1 சனிக்கிழமை இரவு 8:10 மணிக்கு பிறக்குது. அந்த அடிப்படையில் சிம்மராசிக்கு அந்த பலனை நம்ம பார்க்க இருக்கிறோம். சிம்மத்திற்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் வந்து மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துல தான் வந்து குரோதி ஆண்டு பிறக்குது. அப்போ எதனையும் நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும், தடைப்பட்ட காரியங்கள்லாம் நிறைவேறும். சிம்ம ராசிக்கு 4ஆம் ராசியான விருச்சிகம் குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு தான் ஆரம்ப லக்னமாக வந்து விருச்சிக லக்னம் வருது. இப்போ வீடு, நிலம், வாகனம், தாய் வழியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கல்வி கற்க வேண்டியவங்க கல்வி கற்பாங்க. நல்ல ஆண்டாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சூரியன் 9ஆம் ராசி அந்த மேசத்தில் உச்சம் பெற்று 5, 8 ஆதிபத்தியம் பெற்ற குருவுடன் தான் இணைவு பெற்று அமைந்துள்ளது. உயர்கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை மாணவர்களுக்கு தரும். வெளிநாட்டு கல்வி பயிலும் யோகம் இருக்கு. தனாதிபதி புதன் 8இல் சுக்கிரன் ராகுவுடன் இணைவு பெற்றிருப்பது அவங்க நல்ல வாக்கு வன்மை வளர்ச்சி பெறும். பண வரவு இருக்கும். செல்வாக்கு, சொல்வாக்கு போன்றவை தடங்கள் சிறிது தடங்கள் ஏற்பட்டாலும் பின்னர் வந்து ஏற்றம் பெறுவீங்க. 3 குடைய சுக்கிரன் 8ல் இருக்கிற சகோதர வழியில் பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. குறுகிய பிரயாணங்கள் ஏற்படும். எதையும் முன்கூட்டியே திட்டமிடுறது மூலம் நன்மையை எதிர்பார்க்கலாம். 4 குடைய செவ்வாய் 7 ஆட்சியில் பெற்று சனியுடன் இணைந்திருக்கிறது. கணவன் மனைவி இடையே உறவு சீராக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் கை கொடுக்கும். பழைய வாகனங்களை மாற்றிட்டு புதிய வாகனங்களை வாங்குவீங்க. 5 குடைய குரு 9ல் உச்சம் பெற்று சூரியனுடன் இணை பெற்றிருக்கு. அரசியல் ரீதியாக நல்ல பலன்களை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு நல்ல ஆண்டு தான். புத்திரர் வழியில் லாபம் கிடைக்கும். மகன் அல்ல மகள் வெளிநாடு சென்று உயர்கல்வி பயிலும் வாய்ப்பு கிடைக்கும். தந்தை வழி அனுகூலம் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். 6 குடைய சனி 7 ஆட்சி பெற்ற நிலையில செவ்வாயுடன் இணை பெற்றிருக்கு. மனைவி வழி கணவனுக்கும் கணவன் வழி மனைவிக்கும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கடுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் அனுசரித்து போங்க. 8 குடைய குரு உச்சம் பெற்று சூரியனுடன் நினைவு பெற்றிருக்கிறது. 9ல் அமைந்துள்ளது. நல்ல ஆரோக்கியத்தை தரும். தாய் தந்தை வழியில் ஆரோக்கியம் இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் செல்வீங்க, அதில் வெற்றியும் பெறுவீங்க. 9 குடைய செவ்வாய் 7இல் சனியுடன் இணைவு பெற்றிருக்கிறது. வியாபாரத்தில் எச்சரிக்கையோடு இருங்க. நண்பர்களை எளிதாக நம்பாதீங்க, எதையும் எச்சரிக்கையோடு செய்யுங்க. 10 குடைய சுக்கிரன் வந்து 8ல் உச்சம் பெற்றிருக்கு. அதனால் உங்களுக்கு மறைமுக வருமானங்கள் நிறைய வரும். ராகுவும் புதனுடன் இணையக்கிறதுல ஷேர் மார்க்கெட்டில் நல்ல வளர்ச்சி பெறலாம். பூமிக்கடியில் உள்ள கனிம பொருட்கள் மற்றும் தாது இது மூலமாக வருமானங்கள் நிறைய கிடைக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து வரவு வரும். 11 புடைய புதன் 8ல் உச்சம் பெற்று சுக்கிரனுடன் நினைவு பெற்றிருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும், நல்ல லாபம் பெறலாம். அரசியல்வாதிகள் எண்ணிய செயல்களை வெற்றியோடு முடிப்பாங்க. 12 சந்திரன் 11ல் பிரயாணங்களால் வெற்றி கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க. ஆன்மீக சுற்றுலா போவீங்க, அதில் அனுகூலம் கிடைக்கும். மொத்தத்தில் தங்கள் நிலைநிறுத்தும் ஆண்டாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு இந்த சிம்மராசிக்காரர்கள் இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகம் கேது ஆதிபத்தியம் பெற்ற மக நட்சத்திரத்துக்கு ரத்னம் வைடூரியம், புஷ்பம் வந்து சிவப்பு அல்லி, நிறம் பல நிறம், உலோகம் துருக்கள். பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் பெற்ற பூர நட்சத்திரத்துக்கு ரத்தனம் வைரம், புஷ்பம் வெள்ளை தாமரை, நிறம் வெள்ளை, உலோகம் வெள்ளி. சூரியன் ஆதிபத்தியம் பெற்ற உத்தர நட்சத்திரம் ரத்தனம் வந்து மாணிக்கம், புஷ்பம் செந்தாமரை, நிறம் சிவப்பு, உலோகம் தாமிரம். காஞ்சிபுரம் அடுத்தது காவேரி பக்கத்துலேருந்து தெற்கு போனீங்கன்னா 3 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பாற்கடல் அப்படின்ற ஒரு திருத்தலம் இருக்குது. அங்கே போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவீங்க. இவை அனைத்தும் நம்ம வழக்கமாக சொல்கிற காலபுருஷ தத்துவ அடிப்படையில் தான் சொல்கிறோம். காலபுருஷ தத்துவத்தில் ராசி அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க, நட்சத்திரங்கள் அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க. இருந்தாலும் அது கொஞ்சம் பொதுப்படையான பலன்களாக இருக்கும். லக்னத்தோட இணைவு பெற்று இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு லக்னம் என்ன லக்னம், லக்னாதிபதி எந்த அடிப்படையில் இருக்குது, லக்னாதிபதியோட வலிமை என்ன, லக்னாதிபதியோட பாவத்திற்கு உள்ள தொடர்பு என்ன, ராசியோட எந்த அளவுக்கு அது அமைஞ்சிருக்கு, நடப்பு தசா புத்தி என்ன, சூட்சமம் பிராணம் அந்தரம் அதெல்லாம் வந்து என்ன, கோச்சார அடிப்படையிலையும் நம்ம ஜாதகத்தை சுய ஜாதகத்தை இணைத்து பார்க்கும்போது தான் மேலும் துல்லிய பலன்களை தரும். இணைந்திருங்கள் ஹலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.